ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி கிச்சன் கலாட்டாவில் என்னென்ன சமையல்னு சொல்லி பார்த்துடலாமா? வாங்க, காலை வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன கட் பண்ணுறேன், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீரை குழம்பு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கீரை குழம்பு இன்றைக்கி முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை இருந்துச்சு, அதை போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்கிறதுக்கு கீரை குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. சோறு வெந்து முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு சோறு அவ்வளோதான், வடிக்க வேண்டியதுதான். ஒரு பானைக்கு ஒரு பதம், ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி ஒரு ஒரு சோறு எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் மக்களே. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சாதம் வெந்துருச்சு. அதை அப்படியே வச்சுட்டு இங்கிட்டு வந்து பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு மாங்காய் கிடந்துச்சு, சரி அந்த மாங்காவை போட்டுருவோம், வேஸ்ட் ஆகிடும்லன்னு சொல்லிட்டு கீரை குழம்புனா என்ன சாம்பார் மாதிரி தானே அப்படின்ட்டு ஒரு ச ஒரு மாங்காய் இருந்துச்சு, அதையும் நறுக்கி அதோட போட்டு கீரை குழம்ப அப்படியே ரெடி பண்ணிட வேண்டியதான். நீங்களாம் சாம்பாரில் மாங்காய் போடுவீங்களா போட மாட்டிங்களா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தக்காளி, ஒரு மாங்காய், ஒரு மூணு கைப்பிடி முருங்கைக்கீரை எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு கீரை குழம்பு வச்சிட வேண்டியதான். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சு கடாய் காஞ்ச உடனே எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்தம் பருப்பை போட்டு சாம்பாருக்கு மாதிரியே தான் எல்லாமே, பெருங்காயம், மிளகா, வீட்டில் அரைக்கிற மிளகாப்பொடி, அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். தக்காளி வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாப்பொடியை போட்டு அதையும் வதக்கி விட்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சுட்டு தான் கடைசி தான் மக்களை வந்து கீரையை போடணும். கீரை சமைக்கும்போது ஒரு இது குறித்து வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கீரை சமைக்கும்போது மட்டும் வடை சட்டியை நம்ம மூடி வைக்கக்கூடாது. அதையும் டிப்ஸு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டில் அரைக்கிற மிளகாப்பொடி தான் சூப்பராக இருக்கும். நான் எப்போயுமே அரைச்சி வச்சுருவேன் வீட்டில். அப்படியே கொஞ்சம் கொதிக்கவும், ஏன்னா மாங்காய் போட்டிருக்கோம், அது வேகணும். அதனால் வந்து வேக விட்டு அதுக்கப்புறமா பருப்பை கொட்டி பருப்பையும் போட்டு கடைசியாக தான் கீரையை போட்டு இறக்கிடணும் மக்களே. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கீரையை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், கீரை குழம்பு ரெடி. அதுக்கு வந்து சைடிஷ் என்ன வச்சேன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான் மக்களே. உருளைக்கிழங்கு வந்து இப்படி இப்படியாக நறுக்கி அதுக்கு வந்து நல்லா தாளித்து கருவேப்பிலை பருப்பு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளித்து அதையும் நல்லா அள்ளி போட்டு கழுவிட்டு ரெண்டு கழுவு நல்லா கழுவிடணும். உருளைக்கிழங்கு வந்து மண்ணாக இருக்கும், நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்க வெள்ளைப்பூடு கண்டிப்பாக போடணும். கொஞ்சம் வெள்ளைப்பூடை தட்டி அதில் போட்டு, உருளைக்கிழங்கு வாய்வு இல்லையா, அதனால் வெள்ளைப்பூடு கண்டிப்பாக போடணும். இப்படி தான் பொடி பொடியாக நறுக்கி வச்சா தான் என் மகனுக்கு பிடிக்கும். வேக வச்சு பரட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி செஞ்சால் என் மகனுக்கு பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுவேன்னா இப்படி தான் பொடி பொடியாக நறுக்கி நல்லா ரெண்டு கழுவு கழுவி எடுத்துருவேன். மண்ணாக இருக்கும், அதனால் ரெண்டு கழுவு கழுவி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நறுக்கி பொடி பொடியாக நறுக்கிட்டு வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சாறு தட்டி அப்படியே அதையும் அதில் போட்டு அஞ்சாறு உப்பை போட்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சுருவேன். ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு முக்கால் பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சிக்கன் பொடியை போட்டு அப்படியே எண்ணெயை ஊற்றி பரட்டிட வேண்டியதான். தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் பொடி போட்டதுக்கப்புறம் நம்ம அப்படியே பரட்டிட வேண்டியதான். காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சு. மாம்ஸ் வந்து சேமியாலாம் சாப்பிட மாட்டார். அதனால் என்ன பண்ணேன், அவருக்கு மட்டும் தோசை ஊற்றினேன். ஒரு மூணு தோசைக்கு வந்துச்சு. சரின்ட்டு அவருக்கு சரியாக போச்சு. மூணு தோசைக்கு இருக்கிற மாவை அவரை ஊற்றி கொடுத்துருவோம். நல்ல வேளைக்கு இன்றைக்கி சேமியா செய்ய போகிறோமே, மாமாவுக்கு வேறு தனியாக என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கிறதே. கொஞ்சம் மாவு இருந்துச்சு, தப்பிச்சிட்டேன். மாவு இருந்துச்சு, தோசையை ஊற்றி கீரை குழம்பையும் ஊற்றி மாமா சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லன்ச்சு என்னென்னு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், உருளைக்கிழங்கு வறுவல், கீரை கீரை குழம்பு கீரை குழம்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கெல்லாம் சேமியா தான் மக்களே, சேமியாவை கிண்டுனேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜா மலர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.